தூய ஆவி உங்களை ஆட்கொள்வாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 3 இறைவசனம் 28 மற்றும் 29. உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன், தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். ஜெபம். எங்களை நேசித்து பராமரிக்கும் அன்பு தந்தையே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். அப்பா, தூய ஆவியிடம் ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் வாழ்நாளில் என்றுமே அறியாமல் கூட தூய ஆவியை அவமதிக்கும் செயல்களில் ஈடுபடாமல் இருக்க எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமேன்.